ஒரு மாதமாக வந்து வீட்டில் யாருமே இல்லை, பராமரிப்புக்கு சுத்தமாக ஆளே இல்லை. ஆனால் ஒரு நல்லது நடந்திருக்கு. தக்காளி செடியும் ஒரு மிளகாய் செடியும் தப்பி பொழைச்சி வளர்ந்தும் அது பயன் கொடுத்துருக்குங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ 2.5 கிலோவுக்கு மேலே தக்காளி வந்து விட்டுருக்கோம். நான் ஏற்கனவே கொஞ்சோண்டு பறித்து வச்சுட்டு இருந்தேன். அதே மாதிரி இங்கே பாருங்கள், மிளகாய் செடியில் ஒரு 1/4 கிலோ மிளகாய் செடி, 1/4 கிலோ மிளகா, அதுக்கு மேலே பறிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள், தானாக தப்பி வளர்ந்த தக்காளி செடி இது. வீட்டான வீடு சிதிலம் அடைஞ்சிருக்கு, எதுவும் மெயின்டெனன்ஸ்க்கு யாருமே இல்லை, ஒன்றுமே இல்லைங்க. ஆனாலும் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு தக்காளி ஒரு 100 ரூபா சேவ் பண்ணி கொடுத்துருக்கு எனக்கு இந்த தக்காளி செடி. ஃப்ரெஷ்ஷாக, அதுவும் நம்ம வீட்லேயே. இது ஒன்றும் இல்லை, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு வேஸ்ட்டான பீஸ்லாம் தூக்கி போடுவோம்ல, அந்த விதையிலிருந்து வளர்ந்த தக்காளி செடி. அதே மாதிரி அந்த மிளகாய் செடியும் அதே மாதிரி தான். இது நிறைய டைம் நடக்கும் வீட்டில். சில டைமில் போன வருஷம்லாம் இதுக்கு முன்னாடி இதை விட அதிகமாக வளர்ந்துருக்கு. அங்கே பாருங்கள், புது புது தக்காளி செடி வளர்ந்துருக்கு. அந்த தக்காளி செடியும் அதுவும் இந்த மாதிரி தான் ஒரு 2 கிலோ 3 கிலோ விட்டு அதுக்கப்புறம் அது வந்து பட்டு போயிடும். தரப்புல்லாக வருது, இது வரைக்கும் வருது, பூ விட்டுருக்கு. இதுலேயும் சின்ன சின்ன தக்காளிங்கள்லாம் இருக்குது. இதுவுமே வளரும், வளர்ந்து இது ஒரு நன்மையை கொடுத்துட்டு தான் போகும் நம்மளுக்கு. அப்படியே இங்கே வந்தோம்னா ஆளே இல்லாததுனால இந்த முருங்கை மரம் பாருங்கள் எப்படி எல்லாம் இலையெல்லாம் பழுத்து போயிருக்கு, கீரையெல்லாம் பழுத்து போய் வேஸ்ட்டாகவே ஆயிடுச்சு. இதை திரும்ப ஒன்று ஒன்றா கழிச்சு விடணும். பாருங்கள், இலையெல்லாம் மொத்தமாக பட்டு போயிருக்கு, யூஸே பண்ண முடியாது. இதை திரும்ப இதெல்லாம் நம்ம வந்து கழிச்சு விட்டோம்னா தான் இதை வந்து திரும்ப யூஸ் பண்ண முடியும். பாருங்கள், மேலே வரைக்கும் போயிருக்கு. இதை பராமரிக்க ஆள் இல்லைன்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு. கீரையை சரியாக நம்ம உடச்சி யூஸ் பண்ணாததுனால மொத்தமாகவே பழுத்து போயிடுச்சு. இந்த தக்காளி செடியும் மிளகாய் செடியும் ஆளே இல்லை, தண்ணி கூட இதுக்கு யாரும் ஊற்றிருக்க மாட்டாங்க, தண்ணியும் ஊற்ற முடியாது. இது பாருங்கள் எவ்வளோ பயன் தந்துருக்கு. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நம்ம கண்ணு முன்னாடி நம்ம வீட்டிலேயே வளர்ந்தது.
மிளகாய் செடியிலையும் அதே மாதிரி தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அல்ட்ரா ஃப்ரெஷ்ஷாக.